Tubetamil வணக்கம். சிரியாவில் என்னதான் நடைபெறுகின்றது? முதல் பார்வை. இரண்டாவது, அமெரிக்காவில் வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பிற்கு இணையான ஊழல் பேர்வழிதான் ஜோ பைடன் என்பதை உறுதி செய்கின்றன அமெரிக்க ஊடகங்கள். இந்த இரண்டு செய்திகளும் முக்கியம் பிடித்திருக்கின்றன இன்றைய மதிய நேரம். முதலாவது, சிரியாவில் இப்பொழுது போர் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆயுததாரிகள் ஹயட் தஹீம் அல் ஜாம் என்கின்ற அமைப்பு, HTS என்பது யார்? இவர்கள் அல்கொய்டா அமைப்பினுடைய கிளை பிரிவை சேர்ந்தவர்கள் என்பது தெரிந்ததே. இந்த பெயரை 2011ஆம் ஆண்டிற்கு பின்னர் சூட்டிக் கொண்டார்கள். 2016ஆம் ஆண்டு இந்த பெயர் உறுதி செய்யப்பட்டது. இந்த குழுவினருடைய கருத்து இஸ்லாமிய அடிப்படைவாதமாகும் சுனி முஸ்லிம் பிரிவினர் என்பது முதலாவது விளக்கம். பஷார் அல் ஆசாட் சிரியாவினுடைய அதிபர், சியா முஸ்லிம் பிரிவை சேர்ந்தவர். அவருக்கு எதிராக நடத்துகின்ற போரின் ஓர் அங்கமாக மறுபடியும் அலிப்போ நகரத்தையும் இட்லிப், ஹோம்ஸ் போன்ற நகரங்களையும் கைப்பற்றுவதற்கான போரில் இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். சிரியாவில் இருந்த அமைதி குலைந்து மறுபடியும் போர் மேகங்கள் வெடித்திருக்கின்றன. இரண்டாவது முக்கிய விடயம், இந்த இடத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில் ரஷ்யா முக்கியமான பாத்திரம் வகித்தது. ஆனால் இந்த தோல்வியானது ரஷ்யாவிற்கு விழுந்திருக்கின்ற அடியாகும். இதனால் சிரியாவில் நிறுத்தப்பட்டிருக்கின்ற ரஷ்ய படைகளினுடைய தளபதி செர்ஜாய் கிசாஸ் உடனடியாக ரஷ்ய அதிபரினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அலிப்போ நகரத்தை பெரும் குண்டுவீச்சுக்கள், காப்பட் குண்டுவீச்சுக்களை வீசி பெரும் அழிவின் பின்னர் கைப்பற்றிய ஒரு நகரத்தை ஒன்றுமே இல்லாமல் பறிகொடுத்து விட்டார்கள் என்பதனால் இவர் பதவியிலிருந்து தூக்கப்பட்டிருக்கின்றார். இந்த பதவி நீக்கம் விழுந்திருக்கின்ற அடிக்கு சரியான உதாரணமாக இருக்கின்றது. மூன்றாவதாக, சிரியாவில் நடைபெறுகின்ற விவகாரத்தை தாங்கள் சிரியாவிற்கு அருகில் இருக்கின்ற கோலோன் குன்று பகுதியில் இருந்து அவதானித்துக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கூறியிருக்கின்றார். இந்த பயங்கரவாத அமைப்பினர் யார்? இவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவார்களா? சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட்டுடனும் இஸ்ரேல் எதிரியாகவே இருக்கின்றது. இதுவரை 116 தடவைகள் சிரியா என்கின்ற நாட்டினுடைய ஆழ்பிலத்திற்கு உள்ளே எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் சகட்டு மேனிக்கு இஸ்ரேல் குண்டுகளை வீசி தள்ளி இருக்கின்றது. ஆகவே இவர்கள் மீது குண்டுகளை வீசினால் ஆசாட்டிற்கு வாய்ப்பாக சென்றுவிடும் என்பதனால் இஸ்ரேல் தாமதித்துக் கொண்டிருக்கின்றது. தாங்கள் கூர்ந்து அவதானிப்பதாக கூறுகின்றது. இதையே ஜோ பைடனும் நேற்று கூறியிருந்தார். HTS என்கின்ற இந்த புதிய அமைப்பினுடைய ஆரம்பம் என்ன? இந்த போரினுடைய ஆரம்ப கட்டம் ஆசாட்டினுடைய பக்கமாக ரஷ்யாவும் ஈரானும் ஈராக்கும் நிற்கின்றன, லெபனானும் நின்றது. ஆனால் துருக்கி ஆயுததாரிகளுக்கு உதவி செய்வதாக இருந்தது. துருக்கியினுடைய உதவிக்கு பின்னதாக 2020ஆம் ஆண்டு துருக்கியும் ரஷ்யாவும் சமாதான ஒப்பந்தம் ஒன்றை செய்ததன் பின்னதாக இந்த இடத்தில் ஓரளவு அமைதி நிலவி கொண்டிருந்தது. ஆனால் இந்த எரிமலை என்று வெடிக்குமோ என்று தெரியாத அளவிற்கு கனன்று கொண்டு இருந்தது. நனா ஹவாச் என்கின்ற முதுநிலை ஆய்வாளர் CNNக்கு கூறுகின்ற பொழுது, ஆயுததாரிகள் இப்பொழுது தாக்குதலை நடத்தி இருப்பது சிரியா என்ற நாடு முழுவதையும் கைப்பற்றுவதற்காக அல்ல, சிரியாவினுடைய இப்போதைய இராணுவ பல நிலை என்ன, ஈரான் ரஷ்யா போன்ற நாடுகள் இந்த நாட்டை பாதுகாக்க வந்தவர்கள் அவர்களுடைய பல நிலை என்ன என்பதை அறிவதற்கான ஒரு தாக்குதல் தான் என்று கூறுகின்றார். இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? கடந்த புதன்கிழமை நடைபெற்ற தாக்குதலில் சிரிய படைகள் போரை நடத்த முடியாமல் பின்வாங்கி விட்டார்கள். ஆயுததாரிகள் அலிப்போ நகரத்தினுடைய பெரும்பகுதியையும் விமான நிலையத்தையும் கைப்பற்றி விட்டார்கள். 300 பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். 20 சிவிலியன்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆயுததாரிகளிலும் சிரிய படையிலும் பேரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு ஆசாட்டினுடைய கட்டுப்பாட்டில் வந்த அலிப்போ இப்பொழுது இழக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இந்த போரினுடைய கள நிலவரமாகும். இந்த போரினுடைய காய் நகர்த்தலானது தனியே சிரியா மீதான ஒரு தாக்குதல் என்று நினைத்துவிடக் கூடாது. ரஷ்யாவினுடைய பலத்தை அறிவதற்கான ஒரு முயற்சியாகவே பார்க்கப்படுகின்றது. மத்திய கிழக்கில் நிலவரம் எப்படி இருக்கின்றது என்பதை நூல் விட்டு பார்க்கும் ஒரு தாக்குதலாகவே இருக்கின்றது. ரஷ்யாவினால் இவர்களை தடுக்க முடியவில்லை, சிரியாவினாலும் தடுக்க முடியவில்லை, ஈரானினாலும் முடியவில்லை என்பது அவர்களுடைய பலத்தின் மீதான பரிசோதனையாக இருக்கின்றது. இதற்குள் அமெரிக்காவினுடைய அதிபர்கள் வெறும் சுயநலவாதிகளாக வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் தன் மீது இருக்கின்ற குற்றச்சாட்டுகளை எப்படி விலத்தி தூய ஒருவராக வருவதற்காக தன்னுடைய பதவி நியமனங்களை நியமித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதும், நீதி அமைச்சரில் இருந்து அமெரிக்க FBI police பிரிவில் இருந்து அனைத்து இடங்களிலும் தனக்கு வேண்டியவர்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றார். அவர் பதவிக்கு வர முன்னர் அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன், டொனால்ட் ட்ரம்ப் அப்படி செய்கின்றார் என்றால் நான் மட்டும் சும்மா இருக்க முடியுமா என்று சிறைக்கு செல்ல வேண்டிய தன்னுடைய மகனை தன்னுடைய அதிபர் அதிகாரத்தை பயன்படுத்தி முற்று முழுதாக அவரை குற்றங்களில் இருந்து நீக்கி விடுதலை செய்யும் உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். இவருடைய மகன் உக்ரைனுடைய எரிவாயு நிறுவனத்தில் பணியாற்றி ஊழல் செய்தார். சீனாவிற்கான பொருட்களை ஏற்றுமதி செய்ததில் ஊழல், வரி மோசடி ஊழல் என்று பல குற்றச்சாட்டுகளில் சிக்கப்பட்டவர். இவர் போதை வஸ்து பாவிப்பவர். இவர் சிறைக்கு செல்ல வேண்டிய ஒருவராக இருந்தார். இத்தகைய ஒருவர் கமலா ஹாரிஸ் அதிகாரத்திற்கு வந்தால் சில வேளை இவர் மீதான வழக்குகள் பின்போடப்படக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் கமலா ஹாரிஸ் தோற்றுவிட்ட நிலையில் டொனால்ட் ட்ரம்பின் கையில் இவரை ஒப்படைத்தால் இவர் கம்பி எண்ண வேண்டிய நிலைதான் வரும். இந்த நிலையில் ஜோ பைடன் தன்னுடைய மகனை காப்பாற்றியிருக்கின்றார். எனவே அதிபர் ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒருவர் எதற்காக இதை செய்தார் என்ற கேள்விக்கு ஜோ பைடனை பொறுத்த வரையில் தன்னுடைய மகன் என்ற காரணத்தினால் அவர் தண்டிக்கப்படுகின்றார். எப்படி டொனால்ட் ட்ரம்பை தண்டிப்பதற்கு அரசியல் பின்புலம் இருந்ததாக கூறுகின்றார்களோ அதுபோல இதிலும் அரசியல் பின்புலம் இருந்தது என்று தன்னுடைய மகனை காப்பாற்றியிருக்கின்றார். 1.4 மில்லியன் வரி மோசடியுடன் இவர் தொடர்புடையவராக இருந்தார். இப்பொழுது இவரை காப்பாற்றியிருப்பது ஜோ பைடனுடைய நயவஞ்சக போலி அரசியல் என்று பலர் பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்த இருவரும் உலகத்திற்கு காட்டுகின்ற வழி, உலகத்தின் தலைவர்கள் ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கல்லடி பெண்ணே என்பதை உறுதி செய்து வருகின்றார்கள். ஜனநாயகம் என்கின்ற போர்வையில் ஜனநாயகத்தின் தலைவர்களாக இருக்கின்ற இத்தகைய செயல்களுக்கும் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளை சர்வாதிகார நாடுகள் என்று கூறி அவர்களுடைய செயலை கண்டிப்பதற்கும் இடையே என்னதான் வேறுபாடு இருக்கின்றது என்று சாதாரண பாடசாலை மாணவர்கள் பட்டிமன்றம் நடத்தக்கூடிய அளவிற்கு விவகாரம் இருக்கின்றது. இதுதான் இன்று வெளியாகி இருக்கின்ற மதிய செய்திகளில் முக்கியமான விடயமாகும். எனவே எதிர்வரும் தை மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னதாக நாம் முன்னர் நினைத்ததை விட நினைக்காத ஓர் அபாயமான உலகம், சுயநலம் மிக்க உலகம் மாறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. எனவே இதுவரை நமது பாதுகாப்பிற்காக போட்டு வைத்திருந்த அத்தனை பாதுகாப்புகளையும் சுனாமி வெள்ளம் போல காலம் அடித்து சென்று புதியதொரு காலம் மலரலாம். எனவே இந்த செய்திகளை அவதானித்து ஒவ்வொருவரும் தன்னை சுயமாக பாதுகாத்துக் கொள்வதற்கான நிலையை எடுக்க வேண்டிய அளவிற்கு உலக அரசியல் இருப்பதும் சிறிய சிறிய நாடுகள் தங்களை பாதுகாக்க ஆவண செய்ய வேண்டியதும் மிக முக்கியம் என்பதை அமெரிக்காவிலும் மத்திய கிழக்கிலும் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது உலக செய்திகளினுடைய சிறப்பு காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.